Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எல்லாம் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. முதல் முறையா நம்ம தளபதி விஜய் மோடிஜியோட பேரை சொல்லிட்டாரு. எல்லாம் ஜோரா ஒரு தடவை கைத்தட்ட வேண்டிய அளவுக்கு ஒரு சிறப்பான சம்பவம். இப்போ மோடிஜி பேரை வந்து விஜய் சொல்லிட்டாரு அப்படின்னு விஜய் ரசிகர்களையும் தவெக தொண்டர்களையும் கையில பிடிக்க முடியல, எல்லாருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். இப்போ தவெக கட்சியோடைய முதல் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல திமுகவை கடுமையா விஜய் தாக்கி பேசியிருக்கிறாரு. முதல் முறையா மோடிஜியோட பேரெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாரு. இதுல குடும்ப அரசியல் அப்படிங்கறத விஜய் பேசுறாரு. அதாவது எங்கேயும் விஜய் அவரோட வார்த்தையை ரொம்ப நேக்கா பயன்படுத்துறாரு. ஏன்னா குடும்ப அரசியல் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான். எப்ப நீயே குடும்ப பின்னணியில இருந்து வந்த ஒரு ஆள் தானே அப்படின்ற வார்த்தை எங்க இருந்து விஜய் நோக்கி வந்துட போறதுங்கிறதால இங்க ஒரே குடும்பம் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஒரே குடும்பம் எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்க வார்த்தையை ரொம்ப நேக்கா பயன்படுத்துறாரு. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ரொம்ப tamilnadu ல வந்து பெரிய அளவுல அவலங்கள் நடந்துட்டு இருக்குது, இங்க பல வகையான தடைகள் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கொதிச்சு போய் பேசுறா போடி.
காட்சிக்கு திராவிடம், ஆட்சிக்கு திராவிட மாடல்னு தினம் தினம் மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க. மாநாட்டுல ஆரம்பிச்சதுங்க. மாநாட்டுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துக்கிட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழா, நான் பரந்தூர் போன அன்னைக்கு நம்மளோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கெல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாண மண்டபம் கொடுத்துடக்கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த ஃபங்க்ஷனை பண்றோம். ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள்.
இவ்வளவுதானா? நானும் தலைவர் ரைமிங்ல பேசுனதை பார்த்தா என்னெல்லாமோ நினைச்சிட்டேன். காட்சி திராவிடம், ஆட்சி திராவிட மாடல், மக்கள் விரோத ஆட்சி அப்படி இப்படிலாம் பேசணும்னா ஆஹா ஏதோ செம்ம பாயிண்ட் சொல்ல வர்றப்பா, பேனாயிடுறா பேனாயிடுறா அப்படின்லாம் பார்த்தோம்னா கடைசியில இவங்க வந்து எது நடத்தினாலும் அதுக்கு வந்து தடைகள் போடுறாங்களாம். முதல் மாநாடு நடத்தினாங்களாம், மாநாடுக்கு வந்து பயங்கரமான தடைகள் போடுறாங்களாம். அதுக்கப்புறம் விகடனோட புத்தக விழாவில் கலந்துக்கிட்டாங்களாம், அங்க தடைகள் போடுறாங்களாம். பரந்தூர் போனாரா, அங்க தடைகள் போடுறாங்களாம். அப்புறம் நோம்பு கொஞ்சம் திறக்க போனாங்களாம். இப்போ இந்த பொதுக்குழு கூட்டத்து வரைக்கும் பல வகையான தடைகள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களாம். முதல் இவங்களுக்கு தடை எது, கட்டுப்பாடு எது அப்படிங்கிறதே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் புரியல. ஏன்னா இவங்க தான் பயங்கர அளவுல பில்டப் போடுறாங்க. பாத்தீங்களா, ஒரு கட்சி முதல் முறையா ஒரு மாநாடு கூட்டுறோம், அஞ்சு லட்சம் பேர் சேர்த்துறோம், பத்து லட்சம் பேர் சேர்த்துறோம் சொல்லி இவங்க தான் அத்தனை லட்சம் பேர் இத்தனை லட்சம் பேர் சொல்லி பில்டப்பே காட்டுறாங்க. அப்போ இத்தனை லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னும் போது ஒரு ஆளும் அரசு, ஒரு ஒரு மாநிலத்தோட காவல்துறை வந்து கட்டுப்பாடுகள் விதிக்க தான் செய்வாங்க. ஏன்னா இத்தனை லட்சம் மக்கள் ஒரு இடத்துல கூடும் போது அந்த மக்களுக்கான என்ன ஏற்பாடு செஞ்சிருக்கிறீங்க, இந்த ஏற்பாடுக்கான ஆவணங்கள் காட்டுங்க, இந்த ஏற்பாடு முறைப்படி செஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்லி அங்க ஆய்வு செஞ்சு அந்த கட்டுப்பாடுகள் விதிக்கிறது தான் ஒரு அரசுடைய கடமை. இந்த இந்த கட்டுப்பாடுக்கும் தடைக்கும் உங்களுக்கு முதல் வித்தியாசமே புரியல. இப்படி எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாதாலதான் தெலுங்கானால அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு.
புஷ்பான்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை பார்க்கறதுக்காக ரசிகர்கள் கூட்டம், அந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் அங்கேயுமே தேட்டர்ல போய் ஒரு கும்பல் போய் சேர்ந்துச்சு. அப்போ அந்த படத்தோட ஹீரோ அல்லு அர்ஜுன் அந்த தேட்டருக்கு திடீர்னு வந்துட்டதால, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம, எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடும் இல்லாம திடீர்னு அங்க வந்து சேர்ந்ததால எல்லா கூட்டமும் ஒரே இடத்துல அவரை பாக்குறதுக்காக முண்டி அடிச்சுக்கிட்டு போச்சு. கடைசியில் அந்த கூட்டத்துல ஒரு பெண் அநியாயமா இறந்து போனாங்க. குழந்தையோட போன ஒரு பெண் அந்த கூட்டத்துல நசுங்கி போய் அந்த பெண் அநியாயமா இறந்து போனாங்க. பெரிய அளவுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்ப அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடாதுன்னா ஒரு ஆளும் அரசு, ஒரு மாநில காவல்துறை இது மாதிரியான கட்டுப்பாடுகள் போட தான் செய்வாங்க. இந்த கட்டுப்பாடுகள் போட்டாலே இது உடனே எங்களை தடை போடுறாங்க, எங்களை எல்லாமே முடக்குறாங்க, மக்களை சந்திக்க விட மாட்டாங்கன்னு சொல்லி இதை ஒரு குற்றச்சாட்டை நம்மளால முன்வைக்கிறாப்புல. சரி, இந்த மாதிரி மக்களை சந்திக்க விடாம தடை போடுறாங்க அப்படிங்கிறீங்களே, ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுல என்ன நடந்துச்சு? உங்களுடைய கட்சி தொண்டர்கள், உங்களுடைய ரசிகர்கள் உங்க வீட்டை தேடி ஒரு பெண் வந்தாங்களே, உதவி வேணும்னு சொல்லி கேட்டு வந்தாங்களே, அவங்கள ஃபர்ஸ்ட் உங்களை பார்க்க விட்டாங்களா?
நான் வந்து விஜய் சாரோட ஃபேன் தான். விஜய் சாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நீங்க இப்படி கத்துறது உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க எல்லாருக்காகவும் தான் நான் பேசிட்டு இருக்கேன். எனக்கா உண்மையில நான் பனையூர் தான். நான் வந்து பனையூர் தான். நான் வந்திருக்கிறது என்னோட ஸ்பெஷல் சைல்டு பசங்களுக்காக. என்னோட எனக்கு எந்த ஹெல்ப் தேவையில்லை.
அந்த அம்மாவோட குழந்தைக்கு ஏதோ உடம்பு சரியில்லை. சரி, நான் ஒரு விஜய் ரசிகர், விஜய் இப்ப அரசியலுக்கு வந்துட்டாரு, அவரை போய் சந்திச்சா என் பிள்ளையோட மருத்துவ செலவுக்கு ஏதாவது கிடைக்கின்றதுக்காக ஏதோ ஒரு உதவி கேட்டு அந்த அம்மா அங்க வந்திருக்கிறாங்க. ஆனா அவங்கள உள்ள விடவே இல்லை. இங்க அப்ப தடை போட்டது யாரு? ஆளும் அரசா தடை போட்டாங்க. இங்க tamilnadu காவல்துறையை தடை போட்டாங்க. அப்ப உங்களுக்குன்னு சொல்லி நீங்க ஒரு ஒரு புரோட்டோகால் வச்சிருக்கீங்க, இன்னார் தான் போய் தலைவரை போய் சந்திக்கணும், ஏன்னா எல்லாருமே அவரை போய் சந்திச்சிருந்தா அவருக்கு நேரம் இருக்காது, அவருக்கு கனி கட்சி பணிகள் இருக்கு, சினிமா ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லி உங்களுக்காக ஒரு புரோட்டோகால் வச்சிருக்கீங்களே, அந்த மாதிரி தான் காவல்துறை ஒரு புரோட்டோகால் வச்சிருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு கூட்டம் சேர்றதா இருந்தா அதுக்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யணும், மக்கள் வந்து போற போக்குவரத்து வசதிகள் எப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்காங்க. இந்த கட்டுப்பாடை தான் நம்மளால தடைகள் அப்படின்னு சொல்லி அடிச்சு நவுத்திட்டு இருக்காரு. இதுல போற போக்குல ஒரு ஒரு வார்த்தை அப்படி ரொம்ப ஈஸியா விஜய் வந்து ரொம்ப அப்படி கிராஸ் பண்ணி விட்டாப்புல. இங்க வந்து திமுக வந்து பல விஷயங்களை திசை திருப்பிட்டு இருக்கிறாங்க, மக்கள் விரோதமான செயல்களை செஞ்சுட்டு திசை திருப்புறாங்க. அந்த திசை திருப்புறதுக்கு காட்சிகள் திராவிடம் அப்படின்னு சொல்லி காட்சிகள் வச்சுக்கிறாங்க, ஆட்சிக்கு திராவிட மாடல்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஆனா இங்க எல்லா விஷயங்களையும் வந்து மக்கள் விரோதமான செயல்களை வச்சு திசை திருப்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது திராவிடம் திராவிட மாடல் சொல்லி எல்லாத்தையுமே திசை திருப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. இதுவே பெரிய ஒரு ஆபத்தான ஒரு பேச்சு. ஏன்னா இங்க எங்கேயுமே திராவிடம் திராவிட மாடல் சொல்லி எதையுமே திசை திருப்புறதுக்காக செய்யல. ஒவ்வொரு விஷயத்திலுமே திமுக இங்க இறங்கி நின்று சண்டை செஞ்சுட்டு இருக்காங்க. பாஜக இந்த tamilnadu க்கு விரோதமா எல்லா வகையான சட்டங்களையும் இங்க உள்ள புகுத்த பாக்குறாங்க. மும்மொழியோட விஷயத்துல நீ இந்தி மொழியை படிச்சாதான் உனக்கு நான் இங்க நிதி தருவேன், மும்மொழியை நீ ஏற்கணும், அந்த மும்மொழி மூலியமா இந்தியை திணிப்பேன், அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்தை சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த வகையில எல்லா வகையான அவங்களுடைய திட்டங்களை உள்ள சேர்க்கும் போது, இல்ல எங்களுக்கு ரெண்டு மொழி கொள்கையால நாங்க சாதிச்சுட்டு இருக்கோம், இந்த ரெண்டு மொழி கொள்கை எங்களுக்கு போதும், மூணாவது மொழியா நீ ஒரு சேர்க்கறதால இங்க எந்த ஒரு உயர்வும் கிடைச்சிட போதில்லை, எந்த ஒரு உயரம் கிடைக்க போறதில்லைன்னு சொல்லி இந்த அளவுக்கு துணிஞ்சு இந்த திராவிட கொள்கையில ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. டீலிமிட்டேஷன் சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இந்த தென் தென் தென்னிந்தியாவுடைய இந்த தொகுதிகளை ஒட்டுமொத்தமா குறைச்சி தென்னிந்தியாவுடைய குரலை நசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திட்டங்களை கொண்டு வராங்க. அதுக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்திய தலைவர்களை ஒண்ணு சேர்த்து வச்சு இந்த டீலிமிட்டேஷன் விஷயத்துல எல்லாருக்கும் எப்படி உரிமை கொடுப்பீங்களோ அதே உரிமை இந்த tamilnadu கொடுக்கணும், தென்னிந்தியாவுக்கு மொத்தமா கொடுக்கணும்னு சொல்லி இதெல்லாம் வச்சு ஒரு சித்தாந்த ரீதியா ஒரு ஒரு திராவிட இயக்க ரீதியா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இதை இந்த அளவுக்கு ஒரு கொள்கை உறுதியோட இங்க நிக்கிறதாலதான், பாஜகவுடைய அந்த மதவாத சித்தாந்தத்துக்கு எதிராக இங்க கொள்கை உறுதியோட நிக்கிறதாலதான் பிரதமர்ல இருந்து உள்துறை அமைச்சர்ல இருந்து ஒட்டுமொத்த பாஜகவுமே நாடாளுமன்றத்தை கதறிட்டு இருக்கிறாங்க. இந்த tamilnadu வந்து மொழியை வச்சு அரசியல் செய்யறாங்க, அவங்க மொழியை வச்சு பிரிவினைவாத அரசியல் செய்யறாங்கன்னு சொல்லி அங்க ஒட்டுமொத்த பாஜகவும் துடிக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த கொள்கை பிடிப்போட, இந்த திராவிட சித்தாந்தத்தோட, இந்த திராவிட மாடலோட நிக்கிறது தான். ஆனா இது எதையுமே ஒரு புரிதல் இல்லாம அப்படி வந்து திசை திருப்புறாங்க, திராவிட மாடலை காட்சி வச்சு ஆட்சி செய்யறாங்கன்னு சொல்லி அப்படி ரைமிங்ல பேசிட்டு போறாரு. ஓகே, அப்புறம் ஒரு வழியா நம்மளால பேரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாப்ல. ஏன்னா யாரையுமே பேரை சொல்லாமலே அப்படியே பூசி முழிப்பி சுத்தி வளைச்சி அப்படியே ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா? இன்னைக்குதான் நம்மளால முத முறையா பேரை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே. ஒன்றியத்துல பாஜக ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே.
விஜய் திரும்ப திரும்ப அதே தவறதான் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த பாசிசம்னா என்ன அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாம தான் இவங்க விஜய் மட்டும் இல்ல, அவங்க கட்சியில இயங்கக்கூடிய பல பேர் இதே பாணியில தான் இயங்கிட்டு இருக்கிறாங்க. மாநாடு ஆரம்பிச்ச முசுல பாசிசம், அவங்க பாசிசம்னா நீங்க பாயாசமான்னு சொல்லி பாசிசத்தையும் பாயாசத்தையும் கொண்டு போய் ஒரே தட்டுல வந்து எடை போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க பாசிசம்னா அப்ப நீங்க மட்டும் யாரு, நீங்களும் பாசிசம் தானே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மாதிரியான பேச்சு பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த பாசிசம்னா என்னன்ற ஒரு புரிதலே இல்லாம ஒரு பேசுறதால என்ன ஆகும்னா, பாஜக செய்யறது எல்லாமே ஒரு சர்வசாதாரண நிலைமைக்கு போயிடும். இந்த மாதிரி புரிதல் இல்லாம பேசுறது. ஏன்னா இவர் இன்னைக்கு அரசியல் வந்திருக்கிறதால நேற்று வரைக்கும் ரசிகர்களா இருந்த நபர்கள் இன்னைக்கு கட்சி தொண்டர்களா மாறுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பாசிசம்னா என்ன அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாமலே போயிடும். திமுக மேல உங்களுக்கு ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை ஆதாரத்தை முன் வச்சு தாராளமா குற்றச்சாட்டு சொல்லலாம், தாராளமா விமர்சனம் செய்யலாம். ஆனா அதை விட்டுட்டு பாஜக பாசிசத்தோட போய் இதை கம்பேர் பண்றதுன்றது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாந்தா, இன்னைக்கு உத்தரப்பிரதேசல போட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம், ஆஹ் இன்னும் ரெண்டு நல்ல பெருநாள் தொழுகை வருது, ரம்ஜான் பண்டிகை வருது. யாரெல்லாம் சாலைகள்ல வந்து பெருநாள் தொழுகை தொழுவுறீங்களோ, ஏன்னா பெருநாள் தொழுகை பெரிய அளவுல கூட்டம் வரும், பள்ளிவாசல்ல இடம் பத்தாது, ரோட்ல வந்து நீங்க தொழுதீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி ஒரு அநியாயமான ஒரு சட்டம் போடுறாங்க. ஹோலி பண்டிகை நோ ரோட்ல வச்சு எப்படினாலும் கொண்டாடுவான், நீ பள்ளிவாசல மூடிட்டு கூட வீட்டுல உட்காந்துக்கோன்னு சொல்றாங்க. அதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. ஆனா பள்ளி ரோட்ல வந்து நீ ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நீ தொழுதுனா உன் பாஸ்போர்ட்டே முடக்கப்படுன்றாங்க. இதுதான் பாசிசம். ஆனா இங்க tamilnadu ல வக்ஃபு வாரிய திருத்த மசோதா பாஜக ஒரு சட்டம் கொண்டு வரும்போது அது அநியாயமான ஒரு சட்டம், உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு சட்டம், அந்த சட்டத்துக்கு எதிராக நாங்க tamilnadu ல தீர்மானமே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க பாருங்க. இதுதான் மக்களுக்கான ஒரு ஆட்சி. அப்ப இந்த பாசிசத்தையும் இந்த ஆட்சியும் கொண்டு போய் நீங்க ஒரே தட்டுல எடை போடுறதுன்றது உங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய குழப்பத்தை, ஒரு புரிதல் இல்லாத ஒரு செயலை தான் ஏற்படுத்தும்.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
தலைவன் இன்னும் அந்த சினிமாவை விட்டே வெளியில வரல. நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோமே, ஒரு கட்சிக்கு தலைவர் ஆயிட்டோமே, அந்த பொறுப்பு இல்லாம இன்னும் அந்த சினிமா பாணியிலேயே தான் அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த திருப்பாச்சி படத்துல ஒரு சீன் ஒண்ணு பண்ணுவாப்புல, இன்னைக்கு வரைக்கும் என்னால மனசு தாங்க முடியாது. அங்க பட்டாசு பாலு கூட போன்ல பேசிக்கிட்டு இங்க ஆட்டோ பாம்புல வெடி வெடிப்பாரு. இங்க வெடிக்கிற வெடி பட்டாசு பாலு காதுல இருந்து ரத்தம் வரும். அந்த மாதிரி இவர் இன்னும் சினிமாத்தனமா தான் அந்த அரசியலை அணுகிட்டு இருக்கிறாரு. இப்படி சினிமாத்தனமான டைலாக் எல்லாம் பேசிட்டு தலைவன் அடுத்து கரப்ஷனை நோக்கி வந்தாப்புல. கரப்ஷன் பயங்கரமான ஊழல் நடக்குதுன்னு சொல்லி கரப்ஷனை நோக்கி வந்தாரு. கரப்ஷன் ஊழல் மாறணும்னா இங்க எல்லாமே மாறணுமா பயங்கரமா. அதாவது இங்க வந்து பெரிய ஊழல் நடக்குதா, இந்த ஊழல்லாம் மாத்தணும்னா தளபதி இங்க வந்தா மட்டும்தான் அந்த ஊழல்லாம் மாத்த முடியுமா? அதாவது இவங்களுக்கு கரப்ஷன் ஊழல் அப்படின்னா ஒரு அரசியல்ல இருந்து அப்படி பண்றதா கரப்ஷன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா ஆதாரம் இருந்துச்சுன்னா எந்த ஒரு கட்சி அரசியல்ல ஊழல் செஞ்சாலுமே கண்டிப்பா கடுமையான தண்டனை கொடுக்கணும், அதை மாற்று கருத்தே இல்லை. ஆனா கரப்ஷன் இந்த ஊழல்ன்றது வெறும் அரசியலுக்கு மட்டுமே இன்னைக்கு நிறைய பேர் ஒதுக்கி வச்சிடுறாங்க. இப்ப இதே நம்ம தளபதி சினிமால நடிச்சிட்டு இருக்கும்போது அவருடைய படம் ரிலீஸ் ஆகும். படம் ரிலீஸ் ஆகும்போது முதல் நாள் முதல் காட்சி ஓடும். அன்னைக்கு மற்ற நாள்ல வந்து அந்த டிக்கெட்டோட ரேட்டு வெறும் நூறு ரூபாய் தான். ஆனா முதல் நாள் முதல் காட்சிக்கு அந்த டிக்கெட் ரேட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரும். அப்ப அந்த அது அந்த ஊழல் எந்த லிஸ்ட்ல போய் சேர்க்கறது? இதே நூறு ரூபா வித்துட்டு இருந்த டிக்கெட்டு அன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு போகுது. உங்க மேல கொண்டு பேரன்பால என்ன செய்யறாங்க, முதல் நாள் முதல் காட்சி நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லி வேகமா ஓடியாரான். இதுவும் சட்டத்துக்கு விதிமீறல் படிதான் இங்க செயல்பட்டு இருக்கு. அப்ப அன்னைக்கு நீங்க குரல் கொடுக்கணும். இல்ல என் ரசிகன் எனக்காக உயிரை கொடுத்து அந்த படம் பார்க்க வரானே, அவனுக்கு நியாயமான ரேட்ல தான் டிக்கெட் வைக்கணும்னு சொல்லி நீங்க அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு சத்தம் போட்டு ப்ரொடியூசருக்கு கண்டிஷன் போட்டு இப்படி கொண்டு வந்தீங்கன்னா நீங்க ஊழல் எதிர்க்கக்கூடிய ஒரு ஒரு சுத்தமான ஒரு ஜனநாயகவாதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்ல அவ்வளோ ஏன் இப்போ உங்க கட்சியில இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்குது, இன்னும் முதல் தேர்தலை கூட சந்திக்கல, அதுக்குள்ள அந்த கட்சிக்குள்ள பல வகையான ஊழல்களும் லஞ்சங்களும் நடந்திருக்குன்னு சொல்லி நான் சொல்லல, அந்த கட்சியை சேர்ந்தவங்களே சொல்றாங்க.
பதவிக்கு வந்து பணம் கேட்டு இப்ப இருக்கிற தற்போது மாவட்ட செயலர் மோகன் அவர்கள் வந்து என்னிடம் பணம் கேட்டு என்னுடைய பதவியை மற்றொருவருக்கு மாற்றுக் கட்சியில் வந்தவருக்கு பணம் கொடுத்து பதவியை மாத்திட்டாங்க. இது வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் உழைச்சவனுக்கு பதவி அவங்க உருப்படியா யாருக்கும் கொடுக்கவே இல்லை. அவங்க சார்ந்தவங்க அவங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க மட்டும் தான் பதவி கொடுத்து கொடுத்துருக்காங்க. மேலும் வர புது புது நிர்வாகிகளுக்கு பணத்தை பார்த்து வசதியை பார்த்து தான் பதவி கொடுக்குறாங்க.
ஊழல் லஞ்சம் இதெல்லாம் உங்களுடைய சொந்த கட்சியிலேயே திருத்த முடியலையே, நீங்களா வந்து நாட்டை திருத்த போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களை நோக்கி வரும். ஆனா இதெல்லாம் விஜய் ஏத்துக்கிறாரா, அதுதான் இங்க கேள்வி. ஏன்னா விஜய் இதை ஏற்கல. கட்சியில இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு அதுக்கு விஜயோ இந்த கட்சியோ பொறுப்பாகாது அப்படிங்கிற எப்படி ஒரு புரிதல் இருக்கோ, அது மாதிரி டாஸ்மாகோடைய ஊழல் விஷயத்துல அங்க இடி ரெய்டு நடத்தப்பட்டது. ஏன்னா இடி ரெய்டு நடத்துற எல்லாமே பாஜகவுடைய அரசியல் அழுத்தங்களுக்காக மட்டும்தான் அங்க ரெய்டு நடத்தப்படுது. அங்க சொல்லக்கூடிய அந்த ஊழல் குற்றச்சாட்டுல உண்மை இருக்குதா, அதுதான் இங்க விஷயம். இடி ரெய்டு நடத்தப்பட்டது, அதுவும் அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த ஊழல் சேர்த்து ஒட்டுமொத்தமா சேர்த்து தான் இங்க இந்த ரெய்டு நடத்தப்படுது. ஏன்னா வெறும் திமுக ஆட்சியில நடந்த குற்றச்சாட்டுகள் மட்டும் அங்க இடி உள்ள போனா உள்ள போறதுக்கு அவங்களுக்கு முகாந்திரமே இருக்காது. அதனாலதான் பழைய ஆட்சியை சேர்த்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஒட்டுமொத்தமா கணக்கு போட்டு உள்ள ரெய்டுக்கு போறாங்க. அந்த ரெய்டுக்குமே அவங்களால முறைப்படி ஆதாரம் காட்டல. அந்த ஆதாரம் காட்டாததால தான் நீதிமன்றத்திலே கடுமையான கேள்விகள் கேட்டாங்க. எந்த ஒரு முகாந்திரம் இல்லாம எப்படி நீங்க அந்த அதிகாரிகளை நீங்க சிறைப்படுத்தலாம், எப்படி நீங்க அந்த பெண் அதிகாரிகளை நீங்க அந்த இடத்துல இத்தனை மணி நேரம் நீங்க முடக்கி வைக்கலாம்னு சொல்லி நீதிமன்றமே அவங்களை கடுமையான கேள்வி கேட்டு இந்த விசாரணையை இந்த குறிப்பிட்ட தேதி வரைக்கும் இடி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றமே சொல்லியிருக்குன்னா அங்க எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அப்ப அங்க ஒரு ஊழல் குற்றச்சாட்டுனா அதுக்கு ஒரு முகாந்திரம் இருந்தா தாராளமா கேள்வி கேட்கலாம். இப்படி எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம நான் எதிராக ஒரு அறிக்கை கொடுத்தாலும், ஏன்னா நம்மளால வந்து களத்துல இறங்கி வர மாட்டாப்ல, எதிராக நான் ஒரு பிரிண்ட் அடிச்சு பேப்பர் அடிச்சு நான் ஒரு அறிக்கை கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஊழல் ஆட்சி அதுக்கு இதுவே சாட்சி, இங்க பாருங்க காட்சின்னு சொல்லி டி ராஜேந்திர டைலாக் எல்லாம் பேசிட்டு இருக்காப்ல. What bro? சரி, ஓகே. இறுதியா பார்த்தோம்னா விஜய் இப்போ முதல் முறையா மோடிஜியோட பேரை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம Pettai Tv உட்பட பல பேர் கேட்டுட்டு இருந்தோம், ஏங்க பாஜக இங்க எப்பேற்பட்ட அராஜகங்கள் செய்யறாங்களுங்க, அந்த அராஜகத்தை பத்தி பேசுங்க, அவங்களுடைய மதவாத அரசியலை பத்தி பேசுங்க, எப்பேற்பட்ட சர்வாதிகார ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இதெல்லாம் கேட்டுட்டு குறைஞ்சபட்சம் மோடியோட பேராச்சும் ஒரு அமித்ஷாவோட பேராச்சும் சொல்லுங்களேங்க அப்படின்னு கேட்டதுக்கு தலைவன் முதல் முறையா மோடிஜியோட பேரை சொல்லியிருக்கிறாரு.
இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு? உங்க சீக்ரெட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேல மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே.
அதாவது விஜய் மேல இங்க ஒரு முத்திரை குத்தப்பட்டு இருக்கு. விஜய் வந்து பாஜக தான் இயக்குது, அமித்ஷா ஆர்டர் போறாரு, இவர் பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்தப்படுது இல்லையா? அந்த முத்திரை அப்படி நேக்கா திமுக பக்கம் தட்டி விட்டுறாரு. எப்படி இதுக்கு முன்னாடி வந்து இவர் வந்து பனையூர்ல உட்காந்துட்டு ஒரு பண்ணையார் மாதிரி உட்காந்துக்கிறாரு, யாராவது பாதிக்கப்பட்டா கூட அவர் இடத்துக்கு வந்து நேக்கா வந்து உதவி வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு பண்ணையார் மாதிரி எப்படி உட்காந்துக்கிறாருன்னு ஒரு சொல்லாடல் வந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு, திமுக வந்து பண்ணையார் அரசியல் செய்யறாங்க, அது ஒரு பண்ணையார் கட்சின்னு சொல்லி திமுக பக்கம் திருப்பி விட்டாரோ. அதே மாதிரி இவரை நோக்கி பாஜக பி டீம்னு ஒரு முத்திரை வரும்போது பாஜக வந்து உங்களுக்கு சீக்ரெட் ஓனரு, பாஜக வந்து திமுகவுக்கு சீக்ரெட் ஓனர்னு சொல்லி இப்படி இதையுமே திமுக பக்கம் நேக்கா தள்ளுற மாதிரி ஒன்று வேலை ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா இதை வந்து ஒரு இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது. ஏன்னா இன்னைக்கு பாஜகவை ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே இன்னைக்கு பாஜகவை ஒரு கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். அங்க டெல்லியில காங்கிரஸ் எதிர்க்கிறத விட திமுக தான் இந்திய அளவுல பெரிய அளவுல இன்னைக்கு பாஜக எதிர்த்துட்டு இருக்குது, ஒரு கொள்கை ரீதியா எதிர்த்துட்டு இருக்குது. இதுக்கு ஒரு உதாரணம் டீலிமிட்டேஷன் சம்பந்தமா இப்ப நம்ம சென்னையில நடந்த அந்த மீட்டிங்கை சொல்லலாம். அனைத்து கட்சி தலைவர்களையும் வர வச்சு எல்லா கட்சி தலைவர்களுக்குமே போர்டு வைக்கும் போது கூட அந்த போர்டுலயுமே இருமொழி மட்டும்தான், ஆங்கிலம் அவங்கவுங்க தாய்மொழி, இதுதான் இருமொழி தான் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த மாநில சுயாட்சி பேசினாங்க பாருங்க. அதனாலதான் இதை பார்த்து அமித்ஷா நாடாளுமன்றத்தை அலறி துடிச்சாரு. அப்ப இந்த அளவுக்கு கொள்கை ரீதியா இருக்கும்போது திமுக வந்து பாஜக வந்து சீக்ரெட் ஓனரு அப்படின்னு சொன்னா இதை சின்ன புள்ள கூட நம்பாது. இது ஒரு சின்ன புள்ளத்தனமான வாதம் தான் சொல்லணும்.
சென்டர்ல ஆள்றவங்கன்னு சொல்றோம். சென்டர்ல யார் ஆள்றா? காங்கிரஸா?
இங்க ஸ்டேட்ல ஆள்றவங்கன்னு பேசுறோம். இங்க யார் ஆள்றா? அதிமுகவா? அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் எனக்கு புரியலையே.
புரியலையா? ஏன் பேரை சொல்ல சொல்றாங்க, ஏன் பேரை சொல்லணும்னு சொல்றீங்கன்னு சொல்லி ஒண்ணுமே புரியலையா? பேரை ஏன் சொல்ல சொல்றாங்க அப்படின்ற போது ஒருத்தர் அந்த பேரை குறிப்பிட்டு சொல்றது அது அந்த நிலையோட ஒரு பேசிக் தான். ஏன்னா பாஜக இங்க எப்பேற்பட்ட ஒரு மதவாத அரசியல் செய்யறாங்க இல்லையா? ஒரு மதத்துக்கு எதிராக மட்டுமே அவங்களுடைய ஆட்சி இருந்துகிட்டு இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு எதிராக சட்டங்கள் கொண்டு வரது மட்டுமே அவங்க ஆட்சியோட ஒரு குறிக்கோளா இருக்காங்க. எதிர்கட்சியில இருக்கக்கூடிய யாருமே வாயை திறந்து கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கக்கூடிய எல்லா புலனாய்வு அமைப்புகளை வச்சு எதிர்கட்சிகளை ஒட்டுமொத்தமா முடக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரே நாடு ஒரே கட்சின்னு ஒரு நிலைப்பாடு வரணும்னு சொல்லி இப்பேற்பட்ட சர்வாதிகாரம் செய்யும் போது அந்த சர்வாதிகாரத்தை எதிர்த்து பேசணும். அவங்க எப்பேற்பட்ட ஒரு மதவாத அரசியல் செய்யறாங்கன்னா அந்த மதவாதத்தை எதிர்த்து பேசணும். அவங்களுடைய அடக்குமுறைகளை எதிர்த்து பேசணும். இதெல்லாம் பேசுறோம் இல்லையா? இதெல்லாம் மெயின் பேஸ். இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு பேசிக் தான். அதை யார் செய்யறா அப்படின்ற அந்த மோடிஜி, அந்த அமித்ஷாஜி இன்னார் தான் இந்த மாதிரியான மதவாத அரசியல் செய்யறாங்க சொல்லி அந்த பேரை சொல்லு, குறைஞ்சபட்சம் அந்த பேரையாச்சும் சொல்லுங்கன்னு சொல்றாங்களே, அது வந்து அதோட பேசி தான். ஏன் பேரை சொல்லணும்னு சொல்றீங்க எனக்கு புரியலையேன்னு சொல்லி சின்ன புள்ளத்தனமா நம்ம ஆளு பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுல என்னன்னா இப்பதான் மோடிஜியோட பேரை சொல்லியிருக்கிறாரு. மோடிஜி மாண்புமிகு மோடிஜி அப்படிங்கிறாரு. அதுக்கே கீழே நின்று பயங்கரமா அந்த கத்து கத்திட்டு கிடக்குறாங்க. இப்பதான் நம்மால மோடிஜின்ற பேரை வந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் அமித்ஷாஜின்ற பேர் வருவாரு, அதுக்கப்புறம் பாஜகன்னு சொல்லக்கூடிய பேர் வருவாரு, அதுக்கப்புறம் பாஜக செய்யக்கூடிய மதவாத அரசியல் அவங்களுடைய சர்வாதிகார செயல்பாடுகளை பத்தி பேசுவாரு. அதுக்குள்ள ரெண்டாயிரத்தி ஐம்பது வந்துடும். ஆனா இப்போ கூட பார்த்தோம்னா மோடிஜியோட பேரை சொல்லும் போது அப்படி ஒரு ரெக்வஸ்டா தான் அந்த இடத்துல சொல்றாரு. பார்த்து சார், இந்த tamilnadu வேற மாதிரி சார், பார்த்து இருந்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி அப்படி பார்த்து பதுசா தான் நம்மளால சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல விஜய் ஒரு விஷயத்தை ஆனா உண்மையில பாராட்டலாம். முதல் முறையா பாஜக எதிர்த்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாராட்டலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்க கொண்டு வரும்போது உங்களுடைய செயல்பாடு எதை நோக்கி போகுதுன்னு எங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறார்ல. இதை தான் நம்ம திரும்ப திரும்ப விஜய் கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, பேச வேண்டிய விஷயத்த டைரக்டா பேசுங்க, டைரக்டா அடிங்கன்னு சொல்லி தான் இன்னைக்கு விஜய் கிட்ட tamilnadu மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு, நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் எதை நோக்கி கொண்டு போறாங்க புரிஞ்சு போச்சு அப்படிங்கிறீங்களா. உங்களுக்கு ஏதோ புரிஞ்சிச்சுன்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லுங்க. குறைஞ்சபட்சம் உங்களோட ரசிகர்கள் கட்சி தொண்டர்களுக்காச்சும் சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு புரிதல் ஏற்படாம இருக்கு. நேற்று வரைக்கும் கட் அவுட் கட்டிக்கிட்டு பாலாபிஷேகம் ஊத்திட்டு இருந்தவங்க இன்னைக்கு தான் புதுசா கட்சி தொண்டர்களா மாறி இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு உங்களுக்கு எது புரிஞ்சிச்சுன்னு சொன்னீங்களே, அது எது புரிஞ்சுன்னு சொல்லி நீங்க அவங்கள்ட்ட சொல்லணும். ஏன்னா இந்த புரிதல் இல்லாததாலதான் நேற்று லாஸ்டா ஒரு மீட்டிங் நடந்தது, உங்களோட கட்சி மீட்டிங், அந்த ரெண்டாம் ஆண்டு துவக்க விழா மீட்டிங் நடக்குது. அதுல விஜய் எல்லாம் பேசி முடிச்சுட்டு போயிட்டாரு. ஆனா விஜய் உட்காந்த ஸ்டூல் இருக்கு இல்லையா, தலைவர்னு சொல்லி அந்த ஸ்டூல்ல எழுதி இருக்குது. அந்த ஸ்டூல் கிட்ட போய் உட்காந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஐயோ தலைவர் உட்காந்த ஸ்டூல் பக்கத்துல நான் உட்காந்து செல்ஃபி எடுத்துறேன், ஐயோ அந்த ஸ்டூலை நான் தொட்டு பாத்துறேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு ஒரு கொள்கை புரிதல் இல்லாம ஒரு கொண்டாட்ட மனநிலையோட தான் அங்க ரசிகர்கள் இருக்காங்களே. அப்போ ஒரு அடிப்படை புரிதலுக்குள்ளாடி இல்லாம இருக்கு. ஒரு விசில் அடிச்சுட்டு எங்கெங்கெல்லாம் ஒரு கேப் விடுறாரோ அந்த மீட்டிங் நீங்க நல்லா பாருங்க, எங்கெல்லாம் ஒரு நிறுத்துவாரோ பேசிக்கிட்டே இருக்காரு, அவர் மூச்சு விடுற கேப் விட்டாலும் ஐயா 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 தலைவா நீ அப்படி பேசுற தலைவான்னு சொல்லி கையா முய்யான்னு சொல்லி கத்தக்கூடிய ஒரு கூட்டம். அப்போ புரிதல் இல்லாம அந்த கூட்டத்துக்கு உங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சிச்சுன்னு சொல்றீங்களே, அந்த புரிதலை ஏற்படுத்தணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் கொண்டு வராங்க, இது மூலியமா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தோம்னா இவங்க ஒரே கட்சி மட்டும் தான் இருக்கணும். இது மூலியமா இந்தியான்னு சொல்லக்கூடிய ஜனநாயக நாட்டை இவங்க ராமராஜ்யம்னு ஒரு கட்டத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இங்க இந்த அந்த கட்டத்துக்கு அடைஞ்சதுக்கு பிறகு இங்க தேசிய கொடிக்கு பதிலாக காவி கொடி தான் பறக்கூடுவாங்க. இங்க இந்திய அரசியல் சாசனத்துக்கு பதிலாக மனு தர்மத்தை தான் சட்டமா கொண்டு வருவாங்கன்னு சொல்லி இந்த கட்டத்தை நோக்கி கொண்டு போயிருக்காங்க. உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சுல, அந்த புரிதலை உங்க ரசிகர்கள்ட்ட நீங்க கொண்டு வரணும். இதை தான் நடிகர் விஜய் கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது எதையுமே புரியாம நான் சூசகமாக பேசுவேன், மூடி மறைச்சு தான் அரசியல் பேசுவேன் அப்படின்னா அந்த அரசியல் எடுபடாது. நீங்க இன்னும் டைரக்டா இறங்கி பேசணும் தான் மக்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். ஆனா விஜய் இப்ப முதல் முறையா ஒரு மோடியை எதிர்த்து பாஜகவுடைய சித்தாந்தத்தை எதிர்த்து பேசணுங்கிறது உண்மையில வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் தான். இந்த விஜய் வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படிங்கிற கருத்து வந்து ஒரு எடுபடாத ஒரு கருத்து தான் சொல்லும். அதெல்லாம் அதுக்கு வாய்ப்பே இல்லை. உண்மையில அவர் எதிர்த்து பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயம் கண்டிப்பா வரவேற்க வேண்டிய விஷயம். தமிழ்நாடுடைய வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ஒரு கடுமையான ஒரு போட்டி நிறைஞ்ச ஒரு தேர்தலா இருக்கும். பாஜக அதிமுக அந்த கூட்டணி ஒரு பக்கமோ, நடிகர் விஜய் ஒரு பக்கமோ, திமுக அவங்களுடைய கூட்டணி ஒரு பக்கமும் சொல்லி ஒரு பலமான மும்முனை போட்டியா தான் இந்த tamilnadu தேர்தல் இருக்கும்னு சொல்லி இந்த தேர்தல் எதிர்பார்க்கப்படுது. இப்படி எப்பேற்பட்ட பலமான மும்முனை போட்டி நால்முனை போட்டி இருந்தாலும் யார் மக்களுக்காக குரல் கொடுத்து மக்கள் நலன் சார்ந்து செயல்படுவாங்களோ அவங்கள கண்டிப்பா மக்கள் தேர்ந்தெடுத்து அரியணையில அமர வைப்பாங்க.
பேட்டை பராக்.